காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் கோயிலில் வடகலை மற்றும் தென்கலை பிரிவினர் அக்கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவம் நடைபெற்று வரும் நிலையில் திவ்ய பிரபந்தம் மற்றும் வேத பாராயணம் பாடுவது தொடர்பாக இரு பிரிவினருக்கும் இடையே கோயில் வாயிலில் மோதல் வெடித்தது போய்

அங்க திட்டத்துக்கு வார்த்தை இல்லாம திட்ட வார்த்தை திருப்பி திருப்பி திட்ட அதுவும் நடு ரோட்ல பப்ளிக் பிளேஸ்ல கோவிலில் இருந்து பரதர் கிளம்பி பன்னிரண்டு வீதிகள் வழியாக அருள் பாலித்தபடி பேருந்து நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த போதும் தென்கலை மற்றும் வடக்கலை இடையே வாக்குவாதம் நீடித்தது இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா எது பெருசு இங்க இளைஞர்களே வாயத்திறந்தா உள்ள ஒரு மினி கூவமே பா மாவட்டம் மருதமலையில் கரிவரதராஜ பெருமாள் கோயிலில் நகையை திருடிய அர்ச்சகர் கைது செய்யப்பட்டுள்ளார் இவர் ஐயர் கோவிலில் நகையை திருடுபவர் அதுவும் அம்பாளின் கழுத்தில் இருக்கும் திருடுபவர் தாலிகுடியா பரம சொத்து மாதிரி சேர்த்தி விநாயகர் கோயில் அவன் பிள்ளைய சேர்க்கிறான் நாங்கள் கட்டின கோயில் தான் அது அவன் வரும்போது சைக்கிளில் வந்தான் வெஸ்ட் மாபுத்திருந்து இப்போ காரில் வரோம் நாலு வீடு வாங்கிட்டான் டீ நார்லையே எப்படி வாங்கினா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன இருக்கடா கோயிலில் கொள்ளைக்கு தான் வாங்கினான் இல்லையா கஷ்டப்பட்டு வாங்க முடியாது நாலு பிளாட்டு டீனார்லையே இப்படி சம்பாதிச்சுன்னா அயிர் நாங்கள் கட்டின கோவில் எல்லாம் அயிர் தான் சம்பாதிக்கிறானுங்க தெரியாமல் தான் கேட்குறேன் ம் நல்லா உட்கார்ந்த இடத்துல ஓட்டி எப்படி அடிக்கிறியே இதெல்லாம் ஒரு குழப்பா கடவுளுக்கு போடக்கூடிய தாலி தாலி கொடி ஒட்டியானம் கொலுசு இன்னும் சில நகைகள் அம்பாளுக்கும் பெரும்பாலுக்கும் சேர்த்து போடுவாங்க இல்லையா இது எல்லா நகையும் ஆட்டையை போட்டுருக்காரு அவனை கூட்டு செருப்பால் அடியும் செருப்பு நல்ல செருப்பு இருந்தால் அடியும் நம்ம மக்கள் கொடுக்குற காசுல தான் அவன் நகை வாங்கி போடுறான் அப்போ நம்ம மக்களோட உழைப்பில் வர்ற பணம் அந்த பணத்தில் வர்ற நகை அந்த நகையை எவனோட திருடி போனா நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது

எடுத்ததெல்லாம் அவால எப்படி பேசுவாங்க என் பாசிஞ்சர் நான் தான் காப்பாற்ற வேற யாரும் காப்பாற்றுவா இந்த கும்பலை இந்த கும்பல் இருக்காங்களா இந்த கும்பல் நம்மள கடவுள் பேர் சொல்லி தான் நம்மள ரொம்ப காலமா ஏமாத்துறான் இதை நீங்க விலகிக்கணும் அப்படின்னு அந்த இந்த காணொலி போட பொது ஜனங்களே இந்த ஊருக்கு பொல்லாத காலம் வரப்போகுது தான் இந்த ஊருக்குள்ள கருப்பு வந்துருச்சு இது கருப்பு இல்லமா பொறுப்பு தீண்டினா பத்திக்கு நெருப்பு மோதனா பிஞ்சு போக செருப்பு எங்கிட்ட வேகாதவும் பருப்பு பாருங்க உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வலி குறைஞ்சிரும் காணாம போயிடும்

அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது அவர்தான் அது அவ்வளவுதான் நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது மனுஷனாயா நீ என்ன முடியாது ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னு சொல்லணும் நீ கிண்டல் பண்ற இது கிண்டல் இல்ல மாப்பிள்ள சரி அவன் எப்படியும் போவான் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் பேசிக்கிட்டு இருக்கும் போது இடையில ஐயா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா ஃபுளோல ஏதாவது வந்திருக்கும் ஒரு குரலை அட நினைச்சா வேகமான ஆழமான குரல் தான் எட்டு வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்க கெட்டப்புக்கு உங்க கேரக்டருக்கு என்ன டச் பண்றது உங்களுக்கு அவன சாமி வாடி என்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகால ஒரு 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 ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பூ தாய் பிரகாஷ் சார் பேசி கை கொடுக்குறாங்க அந்த மென்மை எனக்கு தெரியுது அந்த வேர்வை எனக்கு தெரியுது அப்படி பார்க்கும் போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் அவன் ஒரு புஸ்பக விமானத்துல வருவான் ஒரு தேர்ல நிப்பான் எல்லாரும் பூ போடுவாங்க மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க ஓட்டு வாங்கணுமா சட்ட சபைக்கு போகணுமா சட்டையை கிழிச்சுமா சண்டை போட்டுமா பேட்டா வாங்கணுமா பெட்ஷீட் வாங்கணுமா அப்படியே போயிட்டே இருப்பாங்க மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன் அந்த மனம் தெரியாதவன் அந்த வேர்வைய தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு பதில் தெரியாதவன் கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான் எனக்கு கேள்வியே தெரியாது அவன் தெய்வ மகன் கிடையாது டெஸ்டியூப் பேபி அவன் என்ன சிரிப்பு ராஸ்கல் என்ன சின்ன புள்ளத்தனமா இருக்கு அவன் தெய்வ மகன் டெஸ்ட் டெஸ்டியூப் பேபி அவன் என்னங்க பெரியவர் இப்படி திட்டுறீங்க யார் இவனா பெரியவன் இவன் சில்ற பையங்க டே தள்ளி வக்கறா பாத்தீங்களா சில்றங்கறத கன்ஃபார்ம் பண்றான் எல்லாரும் அங்கேயே பார் கடல் ஓடற பார்

இந்த பத்து ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல அவமானம் இருக்குல்ல ஒரு பயம் இருக்குல்ல ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம் அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல்ல இறங்க வேண்டியதா இருக்கு ஆஹா சுனா பானா இருக்கிற வேகத்தை பார்த்தோம்னா அவன் அரும ஆபத்து ஆபத்து வந்துரும்போல் இருக்கடா நம்ம கவனமா தீர்ப்பு பண்ணி ஆட்டத்தை கலைச்சர் இது என்ன பிரமாணா

இன்னைக்கு தேதிக்கு வந்து ரொம்ப ஈஸியா பல பேர் வந்து இன்டர்நெட் யாரால ஹெண்டல் ரொம்ப ஈஸியா போச்சு ஏன்னா சாப்பாடு கூட இல்லாமலையா இருக்காங்க இது சாப்பாடு போடணுமா இதுல எவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர் ஆகுது தெரியுமா இதுல மோசமா பண்றாங்க தெரியுமா குவாலிட்டி இருக்கா அப்படின்னு ஆயிரம் கூட சொல்லலாம் சத்துணவு மாதிரியான ஸ்கீம்ஸ்ல வந்து நிறைய குறைகள் இருக்கலாம் குறைகள் இருந்தா குறைகள் நிச்சயமா சரி செய்யப்படணும் அதுக்காக ஒரு ஸ்கீமையே மோசம்னு சொன்னது மூலமா நீங்க இவங்க எல்லார் வயிறையும் பட்டினியாக்க பாக்குறீங்க அன்னைக்கு இவங்க யாருக்குமே சாப்பாடு கிடைச்சிடாம இருக்கும் சத்துணவு வேண்டாம் காலை உணவு திட்டம் வேண்டாம்னு யாராவது சொன்னா அயோக்கியன்னு சொல்லலாம்

இப்ப நீங்க கேட்டி வச்சுங்க என்னங்க எப்படி பாண்டேட்டு பேட்டி கொடுத்தீங்க நம்மள இப்படி கேக்குறா சொன்னீங்க நான் வந்து அன்னைக்கு சொன்னது வந்து மக்களோட கூட்டணி சொல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிருப்பார் இதெல்லாம் மக்கள் நல கூட்டணி நான் தமிழரை விட அதிகமாக தான் வாக்கு இல்லை மக்கள் நல கூட்டணின்னு நம்ம அப்படி பேசல இடதுசாரிகளோ அதிகமா வாக்கு வாங்கியிருக்கேனா இல்லையா இடதுசாரிகள் கட்சிகளுடைய வாக்குகளை சேர்த்தா அவங்கள விட அதிகம் தான் உங்களுக்கும் யாரு இருக்குது அன்னைக்கு சொன்னது மக்கள் நல கூட்டணி தான் சொல்லுவீங்களா அத மாதிரி இன்னைக்கு என்ன சொல்றாரு நான் வந்து பாஜக தனியா இருந்தா அப்படின்ற பாஜக தனியா இல்லையே

உங்க வீட்டு பிள்ளையா நடந்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்கேன்